மஹா ஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த சூரிய கீர்த்தனைகள் 1000 என்ற தொடர் ஞான அருட்கவிப் பொழிவில் இன்றைய தினம் மஹா ஸ்ரீ சூரிய தரிசனம். எது தரிசனம்? முதலில் தரிசனம் என்ற வடமொழி பதத்தின் தமிழாக்கம் பார்த்தல் எனப்படும். நீ எதை பார்க்கின்றாய் மகனே? கோவில்கள், குளங்கள், ஜீவ சமாதி ஸ்தலங்கள், பக்தி, யோகம், ஞானம் என்ற படிநிலையில் மூச்சு, வாசி, சக்கரம், கண்கள், புருவமத்தி, ஆழ்நிலை என்று எதை நீ பார்த்தாலும் அது ஒடுக்கம் என்ற தரிசன ஆணவம். மஹா ஸ்ரீ சூரிய தரிசனம் என்பது ஓங்குதலுக்கான பிரம்மாண்டம். நீ பார்க்கும் தரிசனம் ஒடுக்கம். ஒடுக்கம் என்பது இது மட்டுமே சரி என்ற இருமாப்பு. ஒடுக்கம் என்பது இது மட்டுமே சரி என்ற இருமாப்பு. ஓங்குதல் என்பது உன்னை பார்த்து கொண்டே இருக்கும் மகா கால சாட்சி. ஓங்குதல் என்பது உன்னை பார்த்து கொண்டே இருக்கும் மகா கால சாட்சி. சாட்சியை உணர்வதே உணர்வு நுட்ப ஓங்குதல். அந்த எல்லைக்குள் குழந்தையாய் தவழும் அனுபூதி ஏற்படும். அந்த எல்லைக்குள் குழந்தையாய் தவழும் அனுபூதி ஏற்படும். மகா ஸ்ரீ சூரிய தரிசனம் எதையெதையோ பார்ப்பதல்ல, பார்த்து கொண்டே இருக்கும் காலாதீத யுக பிரம்மாண்ட கல்பாந்த அனுபவமே மகா ஸ்ரீ சூரிய தரிசனம். பாருங்கள், பகிருங்கள், அதிருங்கள், உணருங்கள், ஓங்குங்கள். சகலமும் சித்தி பெறும்.
மஹா ஸ்ரீ சூரிய தரிசனம். காலத்தின் பார்வை ஒன்றே காருண்ய தரிசனம் என்னும் சீலம்தான் ஓங்குதல். காலத்தின் பார்வை ஒன்றே காருண்ய தரிசனம் என்னும் சீலம்தான் ஓங்குதல். அந்தச் செழுமையே பிறவிப் பயனின் மூலமாய் நிறைந்து நிறைவை முழுமையாய் நிரப்பி அதிரும் கோலமே பிரம்மாண்டத்தின் கண் முதல் தரிசனம்தானே. கோலமே பிரம்மாண்டத்தின் கண்ணுதல் தரிசனமாமே. கோலமே பிரம்மாண்டத்தின் கண் முதல் தரிசனம் தானே. சகலமும் சித்தி பெறும். சூரிய கீர்த்தனைகள் 1000 என்ற தொடர் ஞான அருட்கவி பொழிவில் இன்றைய தினம் மஹா ஸ்ரீ சூரிய தரிசனம். விருத்தம் 1. மெய்யான தரிசனத்தின்
மெய்யான தரிசனத்தின்
மேன்மையை காட்டி என்றன்
மேன்மையை காட்டி என்றன்
பொய்யான புழுதி பொழுதை
பொய்யான பொழுதி பொழுதை
புனிதமென்றாக்கி வைத்த
புனிதமென்றாக்கி வைத்த
தெய்வ சத்குருவே பாவா.
தெய்வ சத்குருவே பாவா.
தேவமுத்தொழியே ஞான
தேவமுத்தொழியே ஞான
ஐயரே உன்றன் மடியில்
ஐயனே உன்றன் மடியில்
அழகான மழலை நானே.
அழகான மழலை நானே.
மெய்யான தரிசனத்தின்
மெய்யான தரிசனத்தின்
மேன்மையை காட்டி என்றன்
மேன்மையை காட்டி
பொய்யான புழுதிப் பொழுதை.
பொய்யான புழுதிப் பொழுதை.
புனிதமென்றாக்கி வைத்த.
புனிதமென்றாக்கி வைத்த.
தெய்வ சத்குருவே பாவா.
தெய்வ சத்குருவே பாவா.
தேவமுத்தொளியே ஞான.
தேவமுத்தொளியே ஞான.
ஐயரே உன்றன் மடியில்.
ஐயனே உன்றன் மடியில்.
அழகான மழலை நானே.
அழகான மழலை நானே.
தேவமுத்தொளியே ஞான.
தேவமுத்தொளியே ஞான.
ஐயரே உன்றன் மடியில்.
ஐயனே உன்றன் மடியில்.
அழகான மழலை நானே.
அழகான மழலை நானே.
ஒன்றே குலம் ஒருவனே தேவன். ஒன்றே குலம் ஒருவனே தேவன்.
மகாஸ்ரீ சூரிய தரிசனம், விஸ்வரூப தரிசனம். வேடமும் மூடம் எல்லா வேதமும் ஓடம். வேடமும் மூடம் எல்லா வேதமும் ஓடும். ஞானப் பாடமும் நடத்தும் காலம் பார்த்தலே விஸ்வரூபம். வேடமும் மூடம் எல்லா வேதமும் ஓடம். பாடமும் நடத்தும் காலம் பார்த்தலே விஸ்வ அரூபம். பாடமும் நடத்தும் காலம் பார்த்தலே விஸ்வரூபம். தேட நீ தொடங்கி மறக்கும் திருக்கால தீட்சை பரிசை. தேட நீ தொடங்கி மறக்கும் திருக்கால தீட்சை பரிசை. நாடவை தருளும் நொடிதான் நிகழ்கால இருப்பின் அதிர்வே. தேட நீ தொடங்கி மறக்கும் திருக்கால தீட்சை பரிசை. நாடவை தருளும் நொடிதான் நிகழ்கால இருப்பின் அதிர்வே. நிகழ்கால இருப்பின் அதிர்வே. சகலமும் சித்தி பெறும். மகா ஸ்ரீ சூரிய தரிசனம் விஸ்வரூப மகத்துவம். வேடமும் மூடம் எல்லா வேதமும் ஓடம். வேடமும் மூடம் எல்லா வேதமும் ஓடம். ஞானப் பாடமும் நடத்தும் காலம் பார்த்தலே விஸ்வரூபம். வேடமும் மூடம் எல்லா வேதமும் ஓடம். ஞானப் பாடமும் நடத்தும் காலம் பார்த்தலே விஸ்வ அரூபம். ஞானப் பாடமும் நடத்தும் காலம் பார்த்தலே விஸ்வரூபம்.
தேட நீ தொடங்கி மறக்கும், தேட நீ தொடங்கி மறக்கும் திருக்கால தீட்சை பரிசை, தேட நீ தொடங்கி மறக்கும் திருக்கால தீட்சை பரிசை நாடவை தருளும் நொடிதான் நிகழ்கால இருப்பின் அதிர்வே. தேட நீ தொடங்கி மறக்கும் திருக்கால தீட்சை பரிசை நாடவை தருளும் நொடிதான் நிகழ்கால இருப்பின் அதிர்வே. சகலமும் சித்தி பெறும்.